Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டேஸ்டியான ஆனியன் Samosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆனியன் Samosa செய்கிறதுக்கு நம்ம 4 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு கேரட்டை அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் பொடிசாக நறுக்கி வச்ச 4 வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அந்த வெங்காயத்தில் நம்ம பொடிசாக நறுக்கி வச்ச ஒரு கேரட்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயமும் கேரட்டும் நல்லா வதங்குற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ அதில் 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆயில் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. வந்ததும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ சமோசாக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா சூடாகிக்கட்டும். சூடானதும் நம்ம Samosa ரெடி பண்ணுறதுக்காக மாவு வச்சுருக்கோம். அந்த மாவில் எடுத்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக அந்த மாவில் உப்பு போட்டுட்டு இந்த சூடான எண்ணெயை அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்படி எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றுறதுனால Samosa நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே டைம் வந்து எண்ணெயும் அதிகமாக Samosa குடிக்காது. அதுக்காக தான் நம்ம இதை இதில் ஊற்றுறோம். இந்த எண்ணெயை ஊற்றி நல்லா கிளறிட்டு மாவை ஆஸ் யூஷுவல் நம்ம மாவு பிசைகிறபடி தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. Samosa செய்கிறதுக்கு நம்ம இதில் ஃபுல்லாக கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம், மைதா மாவு யூஸ் பண்ணல. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சப்பாத்திக்கு உருண்டை போடுற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அந்த மாவை நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி மெல்லிசாக தேய்ச்சி கல்லில் ஒரு 2 மினிட்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். மாவு பதம் மாறிடக்கூடாது. ரெண்டு பக்கமும் லேசாக சூடானோன்னு அந்த சப்பாத்தி மாவை எடுத்துட்டா போதுமானது. ஒரு பவுலில் கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து அதில் தண்ணி கலந்து பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சமோசாவை ஒட்டுறதுக்காக இந்த மைதா மாவு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்ச Samosa ஷீட்ஸை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்ச Samosa ஷீட்ஸை கூன் ஷேப்பில் ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங்ஸை உள்ளே வச்சு உள்ளே ஃபுல்லாக ஃபில் ஆகிற மாதிரி அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச மைதா மாவு பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டை கார்னரில் நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா சமோசாவையும் கூன் ஷேப்பில் ரெடி பண்ணி பைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பண்ணி வச்ச சமோசாஸை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிய விடலாம். Samosa நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆனதும் நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா சமோசாவையும் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான Samosa ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கோதுமை மாவில் செய்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம வீட்லேயே கடையில் செய்கிற மாதிரி டேஸ்டியான Samosa ரெடி.